ஒட்டுமொத்த தமிழ் சினிமாவை காலையிலிருந்து மாலை வரை தினந்தோறும் நீங்கள் தான் படப்பிடிப்பு பிடிக்கிறீங்க டெய்லி அஞ்சு ஆடியோ ஃபங்க்ஷன் நடக்குது அஞ்சு ரிலீஸ் ஃபங்க்ஷன் நடக்குது மாதத்தில் குறைஞ்சது ஒரு ஐம்பது படங்கள் நீங்கள் பார்த்துக்கிட்டே இருக்கீங்க அப்படி தமிழ் சினிமாவே வழி கடத் வழிநடத்தி செல்லக்கூடிய தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கம் அந்த சங்கத்தினுடைய முப்பத்தி மூணு நிர்வாகிகள் சரிவர இருந்தால் மட்டுமே ஒட்டுமொத்த தமிழ் சினிமாவையும் வழிநடத்த முடியும் என்பதுதான் வரலாறு அந்த வரலாறில் பல என்னுடைய மூத்த தயாரிப்பாளர்கள் தயாரிப்பாளர்களெல்லாம் கேஆர்ஜி அவர்கள் கே ஆர் அவர்கள் ராவுத்தர் அவர்கள் அமரர் ராமநாராயண் சார் அவர்கள் அண்ணன் கலைப்புலி தான் அவர்கள் இவர்களுக்கு பிறகு எஸ் அவர்கள் அதன் பிறகு சங்கத்தை ஒரு கட்டுக்கோப்பாக சங்கத்தில் அமர்ந்து எல்லா சங்கங்களையும் ஒன்றிணைத்து வழிநடத்தக்கூடிய தகுதி இருப்பா வளர்ச்சி அடையுமா என்று பார்க்கிற போது யாருமே அப்படி ஒரு நிலைமை உருவாக்கவில்லை இந்த ஒரு ஆறு ஏழு ஆண்டுகளுக்கு மேலாக தொடர்ந்து தயாரிப்பாளர்கள் வஞ்சிக்கப்படுகிறார்கள் தயாரிப்பாளர் சங்கம் வஞ்சிக்கப்படுகிறது தயாரிப்பாளர் சங்கத்திற்குள்ளேயே பல பிரிவினைகள் இன்னொரு சங்கங்கள் பிரிந்து செல்கிறது இதையெல்லாம் ஒவ்வொரு தயாரிப்பாளர்களுடைய மனக்குமுறலாக நினைத்து கொண்டிருக்கிறார்கள் இது பொதுவெளியில் பேச வேண்டும் என்று நினைக்கிற போது என்னுடைய பலதரப்பட்ட வாட்ஸ்அப் குரூப்பில் எங்களுடைய சக தயாரிப்பாளர்கள் தங்களுடைய மனக்குமுறலை சொல்லி சொல்லி அந்த குரூப்போடு முடிந்து விடுகிறது இதற்காக தான் ஒரு ஆலோசனை கூட்டம் இது முதல் கூட்டம் அல்ல உங்களுக்கு பத்திரிகை வீடியோ வீடியோகிராஃபர் நிறைய வந்திருக்கீங்க உங்களுக்கு ஆயிரத்தரமாக எப்படி தெரிஞ்சிருக்கா தெரியலையான்னு தெரில ஆனால் இந்த மீட்டிங் இந்த மூன்று ஆண்டுகளில் ஏழாவது மீட்டிங் முதல் முறையாக நாங்கள் ப்ரெஸ்ஸை கூப்பிட்ருக்கோம் ஏன் கூப்பிட்ருக்கோன்னா எங்களுடைய அண்ணன் தங்கசேகர் அவர்கள் அண்ணன் ஜெயக்குமார் அவர்கள் எங்களுடைய அண்ணன் ராஜசிம்மன் அவர்கள் அண்ணன் தமிழரசன் அவர்கள் தயாரிப்பாளர் சங்கத்தில் ஒரு பெண்ணாக இருந்து எதிர்த்து நின்று துணைத் தலைவராக நின்று பல பல வாக்குகளை பெற்றிருக்கக்கூடிய அக்கா ராஜேஸ்வரி அவர்கள் அண்ணன் ஜெய சண்முகம் அவர்கள் மணிமாறன் அவர்கள் தீர்த்தமலை அவர்கள் இளமாறன் அவர்கள் இப்படி எண்ணில் அடங்காத தயாரிப்பாளர்கள் இந்த களத்தில் வந்து நிற்பதே அவர்களுடைய சுயநலம் எதுவுமே கிடையாது ஒட்டுமொத்த தயாரிப்பாளர்களுக்கும் நல்லது நடக்க வேண்டும் என்கின்ற ஒரே பொது நோக்கத்திற்காக மட்டும்தான் இந்த கூட்டம் நான் ஒரு இந்த சங்கத்தில் இருக்கக்கூடிய இந்த நிர்வாகத்தில் முப்பத்தி மூணு பேர் கொண்ட கமிட்டியில் ஒரு செயற்குழு உறுப்பினராக இங்கே பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கிறேன் ஒரு இயக்குநராக மட்டுமல்ல தயாரிப்பாளராக மட்டுமல்ல தமிழ் சினிமாவை வழிநடத்தக்கூடிய தலைவர் உள்ளிட்ட நிர்வாகிகள் தொடர்ந்து இருபத்தி ஐந்து மாதங்கள் செயற்குழு நடப்பட்டது அந்த செயற்குழு எடுத்த தீர்மானங்கள் இதுவரை எதுவுமே நடைமுறைப்படுத்தவில்லை பல முறை பதிவு செய்திருக்கிறேன் வருடத்திற்கு ஒரு முறை செப்டம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள் சட்டப்படி விதியின்படி பைலா பிரகாரம் ஒரு பொதுக்குழு நடத்த வேண்டும் இதுவரைக்கும் இரண்டு ஆண்டுகள் கடந்து பொதுக்குழு நடத்தவில்லை முன்னாடி நிர்வாகம் விசால் தலைவராக இருக்கும்போது அவர் சங்கத்தில் இருந்த பணத்தை அனைத்தையும் காலி செய்து விட்டார் நிர்வாகத்தில் பொதுக்குழு கூட்டவில்லை என்பதற்காக தான் சங்கத்தையே பூட்டு போட்டு அவர் நிர்வாகத்தை வெளியே அனுப்பினோம் அப்போதெல்லாம் இந்த நிர்வாகிகள் பூட்டு போடுவதற்கு உடந்தையாக இருந்தார்கள் ஆனால் இவர்கள் பதவிக்கு வந்து மூன்றாண்டுகள் செல்கிற போது இவர்கள் எந்த விஷயத்தையும் நடைமுறைப்படுத்தவில்லை விசாலை காட்டிலும் மிக மோசமான சங்கத்தை நிதியை அனைத்தையும் காலி செய்துவிட்டு எந்த ஒரு ஆலோசனை கூட்டை யார் கூட்டினாலும் மூத்த உறுப்பினர்களாக இருக்கக்கூடிய நூற்றி ஐம்பத்தி நாலு உறுப்பினர்கள் மேற்பட்டவர்கள் மாதம் ஊக்கத்தொகையாக தொகையாக பன்னெண்டாயிரம் ரூபாய் சென்று கொண்டிருந்தது அதை இவர்களுடைய இயலாமையிலால் இன்று ஐந்தாயிரம் ரூபாய் சென்று கொண்டிருக்கிறது ஐந்தாயிரம் ரூபாய் கொடுக்கின்ற ஒரே காரணத்தினால் என்னுடைய சக உறுப்பினர்களை மூத்தவர்களை நான் உங்களுக்கு பணம் கொடுக்க மாட்டோம் என்று இவர்கள் தடுத்து அவர்கள் எந்த சந்திப்புக்கும் வருவதில்லை ஒரு மீட்டிங்கும் வரதில்லை ஆல்ரெடி ஏழு மீட்டிங் போட்டிருக்கோம் அதுக்கு அடுத்தாவி அரசாங்கத்தினுடைய பெயரை பயன்படுத்தி சப்சிடி தருவேன் என்று சொல்லி ஒட்டுமொத்த சப்சிடிக்கு அப்ளை பண்ணியிருக்கக்கூடிய தயாரிப்பாளர்களை உங்கள் அனைவருக்கும் நாங்கள் கொடுப்போம் நாங்கள் கொடுப்போம் என்று சொல்லி ஃபோனின் வாயிலாக அவர்களையும் எந்த சந்திப்புக்கும் தடுத்து கொண்டிருக்கிறார்கள் உதாரணம் தயாரிப்பாளர் சங்கம் நடத்திய பென்ஸ்பார்க் ஒரு மீட்டிங் இரநூத்தம்பது தயாரிப்பாளர்கள் கலந்து கொண்டார்கள் எந்த பிரச்சனையும் நாங்கள் அடைக்கலை உண்மையிலே அடைக்கவில்லை முன்னூறு தயாரிப்பாளர்கள் கலந்து கொண்டு இதேபோல் ஆலோசனை செய்து சங்கம் செயல்படவில்லை நிர்வாகிகள் செயல்படவில்லை என்று ஐந்து செயற்குழு உறுப்பினர்கள் கலந்து கொண்டு செயலாளர் திரு கதிரே ராதாகிருஷ்ணன் அவர்கள் கலந்து கொண்டு தன்னுடைய எதிர்ப்பை தெரிவித்தோன் போன ஆண்டு பதவியில் இருந்து கொண்டே அப்பொழுதும் இந்த நிர்வாகம் காது கொடுத்து கேட்கவில்லை அதன் பிறகு அர்ஜென்ட்டு பொதுக்குழுவு போட்டு செயற்குழுவில் முடிவு எடுத்து அந்த செயற்குழுவே நடக்காத போது அர்ஜென்ட்டு செயற்குழு போட்டு காலையில் செயற்குழு போட்டு மூன்றே நாளில் அர்ஜென்ட்டு பொதுக்குழு ராதா பார்க்கில் நடக்கும் போதும் இதே உறுப்பினர்களை மானியம் தருகிறேன் ஊக்கத்தொகை நிறுத்துவேன் என்று சொல்லி அந்த மீட்டிங்கும் தடுத்தார்கள் ஆனால் அதே சந்திப்பில் முன்னூறு நபர்கள் கலந்து கொண்டார்கள் ஆனால் இங்கு யாரையும் நாங்கள் அழைக்கவில்லை வாட்ஸ்அப்பில் மட்டும் என்னுடைய சக உறுப்பினர்கள் யாரெல்லாம் பதிவு செய்கிறோமோ நாங்களே பதிவு போட்டோம் ஒரு ஆலோசனை கூட்டம் நடத்த வேண்டும் என்று இந்த நீ செய்திகள் அனைத்தும் தயாரிப்பாளர்கள் பாதிக்கப்படுகிறார்கள் ஒட்டுமொத்த இண்டஸ்ட்ரியும் நல்லா இருக்குது என்னுடைய உறுப்பினர்கள் தொடர்ந்து பாதிக்கப்படுகிறார்கள் வியாபார ரீதியாக விற்பனை ரீதியாக ரிலீஸ் செய்வது ரீதியாக தொழில் ரீதியாக அனைத்து சங்கங்களும் எங்களுடைய சங்கத்தினுடைய உறுப்பினர்களையும் தயாரிக்கப்ப தயாரிப்பாளர்களையும் நசுக்கப்படுகிறார்கள் இவர்களை பாதுகாப்பதற்காக தான் இந்த ஆலோசனை கூட்டம் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கருத்துக்களை சொல்லியிருக்கிறார்கள் அனைவரும் அவருடைய கருத்து உண்மையான கருத்து அதில் எந்த மாற்றுக் கருத்தும் இல்லை ஆதங்கத்தை பதிவு பதிவு செய்திருக்கிறோம் எங்களுடைய அனைவருடைய நோக்கமும் சங்கம் நல்லா இருக்கணும் உறுப்பினர்கள் நல்லா இருக்கணும் நிர்வாகிகள் பண்ணுகின்ற தவறால் ஒட்டுமொத்த தமிழ் சினிமாவும் இதுவரையும் அண்ணன் தம்பி உறவாக இருந்த பெப்சியும் தயாரிப்பாளர் சங்கமும் பல வருடங்களாக ஒற்றுமையோடு இணைந்து செயல்பட்ட சங்கம் இந்த நிர்வாகத்தால் பிரிவினை வந்து உங்களுக்கு தெரியும் எக்மோரில் ஒரு பெரிய ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது தயாரிப்பாளர்களுக்கு தயாரிப்பாளர்களுக்கு ஆப்போசிட்டாக பெரிய ஆர்ப்பாட்டத்தை அரசாங்கத்தினுடைய அனுமதி பெற்று சேப்பாக்கத்தில் ஒரு பெரிய ஆர்ப்பாட்டத்தை பெப்சி நடத்தியது இந்த பெப்சி நடத்துவதற்கே உடந்தையாக இருந்தது இந்த நிர்வாகி தலைவர் மட்டுமே ஏனென்று சொன்னால் தலைவரை தண்டிக்கக்கூடிய இந்த முப்பத்தி மூணு பேரும் ஒன்றிணைந்தால் எப்பொழுதுமே மாற்றத்தை உருவாக்கி இருக்க முடியும் ஒட்டுமொத்த சினிமாவையும் வழிநடத்தி ஒட்டுமொத்த சினிமாவில் இருக்கக்கூடிய கலைஞர்களும் இன்று வாழ்வாதாரத்தோடு வாழ்வதற்கு காரணமே என்னுடைய சக தயாரிப்பாளர்கள் அந்த தப சக தயாரிப்பாளர்களை மதிப்பும் மரியாதையும் இல்லாமல் இன்று நிற்பதற்கு காரணம் தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கம் அதனுடைய தாய் சங்கம் இந்த சங்கத்தை பாதுகாக்க வேண்டும் உறுப்பினர்களை பாதுகாப்பதற்காக தான் பொதுக்குழுவை கூட்ட வேண்டும் என்பதற்காக இத்தனை பேரும் கலந்து கொண்டிருக்கிறோம் எங்களுடைய கோரிக்கையாக எங்களுடைய ஆர்ப்பாட்டமாக எங்களுடைய மூத்த உறுப்பினர்களுடைய முன்னிலையிலே எங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்கிறோம் நன்றி வணக்கம் இந்த கோஷத்தை பதிவு செய்கிறோம் அப்படியே ஏஞ்சிக்கிறதா பரவாயில்ல ஓகே

என்ன போட்டிருக்குன்னா நீங்கள் யாரும் கலந்துக்கிற கூடாது அப்படி கலந்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் வந்து நடவடிக்கை எடுக்கப்படும்னு சொல்லிட்டு போட்டிருக்குறாங்க நேற்று இந்த இருக்கு நீங்கள் வேணால் வாங்கிக்கிறீங்க ஆனால் அது தப்பு இல்லையா ஏதோ ஒரு நாலு பேர் சேர்ந்து ஏதோ ஒன்று பண்ணுறாங்க அதை வந்து தடுக்கிறது நேற்று நைட்டு வந்து எல்லோரும் வாசப்பிலையும் பணம் போயிருக்கு போகக்கூடாதுன்னு இதெல்லாம் எந்த இதில் தவ இது எவ்வளோதோ நாங்கள் போராட்டங்களை இருபது வருஷமாக சந்திச்சிருக்குறோம் விசால் தம்பி இருக்கும்போது நாங்கள் நாங்க பூட்டே போட்டவங்க அந்த மாதிரி இருக்கும் போது ஒரு பொதுக்குழு கூட்டணும்னு ஒரு புதுசா ஏதோ ஒன்று ஆரம்பிக்கிறாங்க இதுல என்ன தப்பு இருக்கு நீங்களே சொல்லுங்க நீங்க கேள்வி கேளுங்க நான் பதில் சொல்றேன் கேள்வி ஆமா எத்தனை கடிதம் எத்தனை கடிதம் இவங்ககிட்ட கொடுத்து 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 கடிதம் கொடுத்து இப்போ வந்து ரிஜிஸ்டார் ஆஃபீஸ் ஐசி ஆஃபீஸு அங்கே நான் வந்து கிட்டத்தட்ட நாற்பது பேரு கிட்ட கடிதம் போட்டுக்கிறோம் நிறைய இருக்குது நூறாவது நாலு ஃபங்க்ஷன் பண்ணாங்க கலைஞர் நிறைய இருக்கு கணக்கு வழக்கு நிறைய காசுகள் போயிட்டு இருக்குது எல்லாமே ஒரு நிமிஷம் இருக்கு ஒரு நிமிஷம் இருக்கு வேற என்னம்மா சொல்லுங்கம்மா

நான் முயற்சி பண்றேன் சின்னவரை பார்க்குறதுக்கு முயற்சி பண்றேன் என்னையும் தடுக்கிட்டாரு தலைவர் தான் தடுக்கினது அது போடவே கூடாது பண்ணிட்டாரு இப்போ கோர்ட்ல இருக்குது இப்போ இருபத்தி ஆறாம் தேதியே என்ன வருது இதெல்லாம் என்னன்னு சொல்றீங்க ஒவ்வொரு தயாரிப்பாளர்களையும் அச்சப்படுத்துகிறாரு ஏன்னா இவர் என்ன பண்ணிட்டாரு தலைவரை பத்தி நான் பேச இங்க வரல தயவு செய்து அவர் என்னோடய நட்புள்ள நட்பா தான் இருக்கிறாரு தலைவரை பத்தி ஆனால் சங்கத்தை பாருங்க இப்போ பாருங்க உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் என்ன நடந்துச்சுனாக்க பெப்சியோட்ட ஒன் டு ஒன்று யாரா எங்களுடைய சங்கம் வந்து தமிழ் திரைப்பட சங்கம் வந்து ஐயா எம்ஜிஆரும் கருணாநிதி ஐயாவும் சாம்பர்லேருந்து பிரித்து கொண்டுகிட்டு வந்து எங்களை அது ஆரம்பித்து வச்சது இந்த சங்கம் அவங்க ரெண்டு பேரை விட யாராச்சும் பெரியவங்களா அப்போ அப்போ ஒன் டு ஒன்று சாம்பரில் இருந்ததை எடுத்துக்கிட்டு வந்து எங்களுக்கு ஆரம்பித்து வச்சாங்க அந்த ஒன் டு ஒன்னை வந்து இப்போ பெர்சியை உடச்சு இன்னொரு சங்கம் ஆரம்பித்து இதெல்லாம் தேவையா இது எல்லாம் கூப்பிடணுமா இல்லையா ஆயிரத்தி ஐநூறுவா பேரையும் கூப்பிட்டு இதெல்லாம் கேட்கணுமா இல்லையா நாங்கள் இந்த மாதிரி ஆரம்பிக்க போறோம் பெருசி ஒன் டு ஒன்று வந்து நாங்கள் வந்து நடப்பு அது என்ன சங்கம் நடப்பு சங்கமா அதுக்கு நாங்கள் தூக்கி கொடுக்குறோம் அப்படின்னு ஒரு வார்த்தைலாம் கேட்கலாமா கேட்கக்கூடாது அங்கே நாங்கள் போராடி இருக்கோங்க அந்த சங்கத்துக்காக எவ்வளோதோ போராடி இருக்கோம் நிறைய பேர் ஜெயிலுக்கு போயிருக்கிறாங்க நிறைய பேர் எவ்வளோதோ பண்ணியிருக்காங்க எங்க காது கொடுத்து கூட கேட்கலன்னா என்னங்க பண்றது இப்ப நாங்க சொல்ற குறைய வந்து ஐயா முதலமைச்சர்கிட்ட போய் நாங்கள் சொல்லணும் அதுக்கு தடுக்க தடுக்க நாங்கள் என்னங்க பண்றது எங்க படிப்பு செலவு இல்ல ஆஸ்பத்திரி செலவு இல்ல சங்கம் இப்போ மெம்பர்ஷிப்பே வரல நடப்பு சங்கத்துக்கு போறாங்க ஒன் டு ஒன்னு தூக்கி கொடுத்ததிலிருந்து எங்கங்களுக்கு ஒன் டு ஒன்னு வேணுங்க எப்படிங்க கொடுப்பாங்க அவங்க எங்களுக்கு பதில் சொல்லுங்கங்க நீங்க கேளுங்க நான் பதில் சொல்றேன் இல்ல அமைச்சரு அதுக்குள்ளே இவங்களே தயாரிப்பாளரே என்ன பண்ணிருக்காங்க கோர்ட்ல போட்டு இப்ப கோர்ட்ல இது போட்டிருக்காங்க ஒரு ஐயாவ சஞ்சய்யாவ போட்டு இப்ப வந்து கோர்ட்ல இருக்குது அவங்க அமைச்சர் என்ன சொல்லிட்டாரா இப்ப கோட்ல போட்டதுனால நாங்க வந்து இப்ப தலையிட முடியாது கோர்ட்ல நீங்க பாத்துக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டாரா

இந்த சினிமாவுக்கு எவிடென்சியாரு தயாரிப்பாளர் சங்கம் அதில் ஒரு முப்பத்தி மூணு பேர் எங்களை ஜெயிக்க வச்சுருக்காங்க உறுப்பினர்கள் எல்லாரும் சேர்ந்து ஆறாயிரம் பேர் உறுப்பினர் இருக்காங்க ஆயிரத்தி ஐநூற்றி எழுபது பேர் நிரந்தர உறுப்பினர் ஓட்டு போடக்கூடிய தகுதி உள்ளவங்க ஆறாயிரம் மெம்பர் அதில் இருக்காங்க எல்லாருமே ஒன்றரை லட்சம் பணம் கட்டணுங்க அவங்கள பாதுகாக்க வேண்டியது சங்க நான் தேர்தலில் நின்று ஜெயிச்சு பிற்பாடு இருபது முறை தயாரிப்பாளர் சங்கத்துடைய செயற்குழுவில் மனு கொடுத்துருக்கேன் நம்ம பேசியிருக்கிற எதுவுமே நீங்கள் நடைமுறைப்படுத்தலை பொதுக்குழுவு சட்டப்படி நடத்த வேண்டிய வருஷத்துக்கு செப்டம்பர் முப்பத்தி ஒன்று பொதுக்குழு நடத்தணும் அது எந்த கட்சியாக இருந்தாலும் எந்த பாடியா இருந்தாலும் இந்த சங்கத்துல இரண்டு வருஷமா நடத்தலை மூணு வருஷம் செயற்குழு நடத்தினா பைலா கேன்சல் ஆயிடும் பைலா புக்கில் இவங்களே நடத்தின சைன் பண்ணிடுறாங்க செயற்குழு உறுப்பினர்களே ஏழு பேர் வரதில்லை துணைத் தலைவர்கள் ரெண்டு பேரும் வர்றதே கிடையாது துணைத் தலைவர்கள் ரெண்டு பேரும் எங்கேயாச்சும் கேள்விப்பட்டீங்களா சங்கத்துல துணைத் தலைவர்கள் வர்றதே கிடையாது சுத்தமா வர்றதில்ல வீட்டுல போய் கையெழுத்து வாங்கிட்டு வர்றாங்க

தயாரிப்பாளர் சங்கம் வந்து சட்ட சங்களுக்கே இருக்கின்ற சட்ட திட்டம் நூற்றாண்டு அந்த நூற்றாண்டு விழா சினிமாவில முக்கியமான தலைவர் தான் கலைஞரையா முரளியோட அப்பா நடத்தி சிறப்பா பண்ணாரு இவங்க நூற்றாண்டு விழா பண்ணி அதுல ஏதோ வரவு செலவு கொடுக்கல அப்படிங்கறது மிகப்பெரிய ஊழல் இருக்கு அந்த ஊழல பொதுக்குள்ள வைக்க எல்லாரும் மிகப்பெரிய குற்றச்சாட்டு அவர் அவருக்கு என்ன செய்யறாரு

சட்டத்துறை படிவேற்றத்துல பண்ணனும் பதிவுத்துறையும் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுது கேட்டா டிஎம்கேன் பெயரை பயன்படுத்துறார் நூற்றுக்கணக்கான போலி உறுப்பினர்கள் தயாரிப்பாளர்களை வச்சு அவங்க அதிகாரத்துல அடிக்கடி செய்கிறாங்க இதுதாங்க எங்களுக்கு மெயினா அதாவது சரியான செயல்பாடு ஒரே ஒரு கோரிக்கை போடுங்க சார் மைக்கில போடுங்க மைக்கில பேசுங்க அண்ணன் பேசுங்க இல்ல அதெல்லாம் கிடையாது பெப்சி எங்களோட தான் இருபத்தி ஐந்து மாதங்கள் சங்கத்தில் உட்காந்து பேச்சுவார்த்தை நடத்தணும் நான் அதில் உட்காந்துருக்கேன் பேச்சுவார்த்தையில் அந்த நடத்துகிற பேச்சுவார்த்தையில் எயிட்டி பர்சன்ட் பேச்சுவார்த்தை முடிஞ்சு சுமூகமாக சைன் பண்ணிவிட்டோம் இருபது பர்சன்டேஜ் பேச்சுவார்த்தை நாளைக்கு நாளைக்கு நாளைக்குன்னு சொல்லி தலைவர் வராதனால அந்த பேச்சுவார்த்தை ஒரு வருஷம் கடந்துருச்சு அதில் விரிசல் வருவதற்கான காரணம் கலைஞருடைய நூற்றாண்டு விழாவில் பத்து கோடி ரூபாய் வந்திருக்கு மரபு கணக்கை ஜெயிச்சிருக்கிற முப்பத்தி மூணு பேருக்கும் தலைவர் சொல்லலை நிர்வாகிகளுக்கும் சொல்லலை உறுப்பினர்களுக்கும் சொல்லலை பெப்சிக்கு ரெண்டு கோடி எண்பத்தஞ்சு லட்ச ரூபாய் சங்கத்திலிருந்து கொடுக்கணும் அவங்க ஒரு நூறு பேர் கிளம்பி வந்தாங்க சங்கத்தில் உட்காந்து அமர்ந்து பேசும்போது அஞ்சு நாள் தருநாள் போனவர் தான் இவர் யாருடைய ஃபோன் எடுக்கல பெப்சிக்கும் தயாரிப்பாளர் சங்கம் அங்கே தான் இடைஞ்சலே வந்தது முதல் சந்திப்பு அதுக்கப்புறம் பெப்சி அவ்வளோ பேசி பார்த்தாங்க தயாரிப்பாளர் சங்கத்தில் இவர் வரதே இல்லை வேறு வழி இல்லாமல் அவங்க நடப்பு சங்கத்தோடு போய் சைன் பண்ணுறாங்க எங்கள் சங்கத்தோட தயாரிப்பாளர் சங்கத்தோடவோ வேலை செய்வோம் அந்த சங்கத்தோடும் வேலை செய்ய தான் குறுக்கே வேலை செய்ய மாட்டலாம் சொல்லலை இந்த கேப்பில் தான் தயாரிப்பாளர் சங்கத்தினுடைய உறுப்பினரையே கேட்காம உறுப்பினர்கிட்ட அளந்து ஆலோசிக்காமல் நீதிமன்றத்தில் தயாரிப்பாளர் சங்கத்தில் ஒரு கேஸ் போடுறாங்க அதுவே தவறு அதுக்கு வந்து பெப்சிலிருந்து மறுப்பு சொல்லியிருக்காங்க நாங்கள் யார் கூடோன்னா வேலை செய்வோன்னு அது தயாரிப்பாளர் சங்கத்தினுடைய நிர்வாகியாக இருக்கிறவங்க அவங்க எடுத்த தவறான முடிவில் நீதிமன்றத்துக்கு போயிருக்கு ஒரு நீதியரசரை போட்டிருக்காங்க சமாதானத்துக்கு தயாரிப்போல சங்கமோ பெப்சியோ ரெண்டு கண்ணு போல ஒரு இயக்குனர் ஒரு தயாரிப்பாளர் எப்படியோ அது போல பெப்சியோ தயாரிப்புல சங்கமோ அதுக்கு நீதிமன்றம் போக வேண்டிய அவசியமே இல்லை ரெண்டரை வருஷம் மூணு வருஷம் உட்காந்து சங்கத்திலேயே பேசி முடிக்கப்பட்டதை இவங்க யாருமே கலந்துக்க வராத தலைவரால சங்கம் நீதிமன்றத்துக்கு போயிருக்கு செயலாளர் போல அப்படி இல்லை சங்கம் போயிருக்கும் போயிருக்கு ஆமாம்

பார்த்தா அந்த சங்கத்துல இருந்து கூட்டிட்டு போய் உட்கார வச்சிருக்காங்க எப்படிங்க அது சார் அது முழுக்க எப்படி அது முழுக்க முழுக்க அரசியல்ங்க அரசியல்ங்க அவங்க வாளணுங்க அவங்க மூணு பேரும் வாளணுங்க மத்தவங்க எல்லாரையும் சாவடிக்கணும் முரளி ராமநாதன் இது இவர் ராதா கிருஷ்ணன் இவர் கதிரேசன் அண்ணா அவரோட பிரச்சனைக்கு தான் இது வந்து வெடிச்சதே

गुटे, मधुकुल नहीं गुटे, क्या बाते, क्या बाते, तायर बने नहीं लगे क्या बाते, क्या बाते, तायर बने नहीं लगे क्या बाते, धुंगा दे, धुंगा दे, निमाई ले, धुंगा दे, धुंगा दे, धुंगा दे, धुंगा दे, निमाई ले, धुंगा दे, क्या बाते, क्या बाते, तायर बने नहीं लगे क्या बाते, गुटे, �